வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பெரியபாளையத்தில் பூத் கமிட்டி கிளைக்கழக நிர்வாகிகளின் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பெரியபாளையம் LKS திருமண மண்டபத்தில் பூத் கமிட்டி கிளைக்கழக நிர்வாகிகளின் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பெரியபாளையம், வடமதுரை, குமரப்பேட்டை, பனையஞ்சேரி, அக்ரப்பாக்கம், திருநிலை, ஏனம்பாக்கம், மாம்பழம் என 9 ஊராட்சிகளைச் சேர்ந்த ஒவ்வொரு பூத் கமிட்டிகளிலும் 3 பெண்கள், 6 ஆண்கள் என மொத்தம் 9 பேர் கொண்ட நிர்வாகிகள் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி. பலராமன் தலைமை தாங்கினார். கும்மிடிப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட அம்மா பேரவை செயலாளருமான KS Vijayakumar, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் இமயம் மனோஜ், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட தலைவர் அருள், ஒன்றிய அவைத்தலைவர் விஜயன், இணைச் செயலாளர் வித்யாலட்சுமி வேதகிரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சென்னை வடக்கு மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் பேராசிரியர் வினோத்குமார், சென்னை வடக்கு மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி இணைச் செயலாளர் சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பூத் கமிட்டியில் உள்ள 3 பெண்கள், 6 ஆண்கள் என மொத்தம் 9 பேர் கொண்ட இக்குழுவினர்கள் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து விளக்கி கூறி சிறப்புரையாற்றி பேசினர். இந்நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி 3வது வார்டு செயலாளர் புகழேந்தி, ஒன்றிய துணை செயலாளர் செங்கராணி மோகன், மாவட்ட பிரதிநிதிகள் ரத்தினம், வயலட் சேகர், பெரியபாளையம் பார்த்திபன், சீனிவாசன், கிரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை KS Vijayakumar தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.